آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي وكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تكثير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. حينا ربنا بالسلام وادخلنا برحمتك دار السلام. تباركت ربنا وتعاليت وتعلمت وتقدست يا ذا الجلال والإكرام. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات. اللهم اشف أمراضنا يا شافي الأمراض. اللهم ادفع بلياتنا يا دافع البليات. اللهم ادفع مصيباتنا يا دافع المصيبات. اللهم ادفع آفاتنا يا دافع الآفات. اللهم لا تسلط علينا من لا يرحمنا ولا يخافك فينا يا أرحم الراحمين. اللهم انصر إخواننا المسلمين في أرض الفلسطين. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم أعز الإسلام والمسلمين خاصة في فلسطين، وأذل الشرك والمشركين، وأذل اليهود والنصارى والمجوس، فانصرنا على القوم الكافرين. اللهم افتح لنا فإنك خير الفاتحين. اللهم ارزق لنا فإنك خير الرازقين. اللهم ارشدنا فإنك خير الراشدين. اللهم انصرنا فإنك خير الناصرين. اللهم احفظنا فإنك خير الحافلين. اللهم انفعنا فإنك خير النافعين. اللهم ارحمنا فإنك خير الراحمين. اللهم اسقنا الغيث والرحمة ولا تجعلنا من القانطين. يا حي يا قيوم برحمتك نستغيث. يا مغيث أغثنا، يا مجيب الدعاء السائلين، ويا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك السقاء وسوء القضاء وسماتة الأعداء. اللهم يسر لنا أمورنا أمور الدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وشفاء من كل داء برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், கிருபையுடையவனே, ரஹ்மானே, இரக்கமுடையவனே, எங்களுடைய எல்லா விதமான பாவங்களை மன்னிப்பாயாக. எ- எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நாங்கள் பெற்றெடுத்த பி- பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் மனைவி மக்கள் கணவன்மார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உ- உறவினர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் இரத்த பந்தங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் சொந்த பந்தங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் உற்றார் உறவினர்கள், உற்ற தோழர் தோழியர்கள், உஸ்தாதுமார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுக்கு கல்வி கண் திறந்திருந்த அந்த ஆசான்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களிடம் மண்டியிட்டு கல்வி கற்ற கல்வி கற்ற எங்களுடைய மாணவ செல்வங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் யாருக்கெல்லாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோமோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களிடம் யார் யாரெல்லாம் துஆவுக்காக வேண்டிக் கொண்டார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவியாக ஒத்தாசையாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இந்த உலகில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. எங்களை விட்டு பிரிந்து சென்றுவிட்ட எங்கள் பெற்றோர்கள், எங்கள் முன்னோர்கள், எங்கள் மூதாதையர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுடைய மன்னரை வாழ்வையும் மறுமை வாழ்வையும் வெற்றியாக்கி வைப்பாயாக. இந்த குடும்பத்திலிருந்து பிரிந்துவிட்ட முகமது கனி அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுடைய மன்னரை வாழ்வையும் மறுமை வாழ்வையும் வெற்றியாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கேள்வி கணக்கை லேசாக்கி வைப்பாயாக. அவர்களுடைய மன்னரைகளை விசாலமாக்கி வைப்பாயாக. அவர்களுடைய கபருடைய த- நெருக்கத்தை விட்டும் திடுக்கத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. விஷ ஜந்துகளின் தீண்டுதலை விட்டும் பாதுகாப்பாயாக. கபருடைய இருளை விட்டும் பாதுகாப்பாயாக. நரக ஜுவாலையை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், சுபன தென்றல் வீசக்கூடிய மன்னரிகளாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு கேள்வி கணக்கை லேசாக்கி முன்கர் நக்கீர் என்ற வானவர்களை அழகிய தோற்றத்தில் காமிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களை பிரிந்து வாழக்கூடிய எங்களுக்கு நல்ல ஒரு நசீபை நாளை மறுமையிலே தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நிழலே இல்லாத அந்த நாளிலே உன்னுடைய அரிசுடைய நிழல் மட்டும் கிடைக்குமே, அதற்கு தகுதியானவர்களாக அவர்களையும் எங்களையும் ஆக்கி வைப்பாயாக. தாகத்தோடு தெரியக்கூடிய அந்த நாளிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹவுலுல் கௌசர் என்னும் தடாகம் வழங்கப்பட்டு அவர்களின் பொற்கரத்தால் தாகம் தீரக்கூடிய நல்ல நசீபை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஆமால் நாமல் பட்டோலைவை வலது கரத்திலே பெறக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. மீசான் தராசிலே நன்மையான தட்டு கணத்து காணக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. எல்லாவற்றுக்கும் மேலாக உனது லிகாவை எங்களுக்கு தந்தருள்வாயாக. உனது ரிலாவை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாதவர்களாக இருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களிலே உள்ளதை நீ நன்கு அறிந்தவனாக இருக்கின்றாய். எங்களுடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. எங்களுடைய நாட்டங்கள், தேட்டங்கள், முராதுகள், நிய்யத்துகள் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களது காரியங்கள் அனைத்தையும் நீயே முன்னின்று நடாத்தி தருவாயாக.
யா அல்லாஹ், எங்கள் எல்லோருக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை தந்தருள்வாயாக, மன மகிழ்ச்சியான வாழ்க்கையை தந்தருள்வாயாக, நிம்மதியான வாழ்க்கையை தந்தருள்வாயாக, அமைதியான ராகத்தான வாழ்க்கையை தந்தருள்வாயாக, செல்வ செழிப்பான வாழ்க்கையை தந்தருள்வாயாக, எல்லாவற்றிற்கும் மேலாக ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக, ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்தருள்வாயாக, மருத்துவமனை செலவினங்களை விட்டும் பாதுகாப்பாயாக, மருந்து மாத்திரையை வாழ்க்கை என்று வீழ்ந்து விடாமல் பாதுகாப்பாயாக, கொடிய நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக, கேவலமான நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக, சக்கராத்துடைய நிலைகளிலே ஏற்படக்கூடிய தடுமாற்றங்களை விட்டும் பாதுகாப்பாயாக, சக்கராத்துடைய நிலைகளிலே ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய் நொடிகளை விட்டும் பாதுகாப்பாயாக, கொடிய நோ வைரஸ் நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக, திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாப்பாயாக, கேவலமான மரணங்களை விட்டும் பாதுகாப்பாயாக, விபத்துகளை விட்டும் பாதுகாப்பாயாக, விபத்துகளிலே சிக்கின்ற உடல் உறுப்புகள் ஊனமாவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் எங்களை விட்டும் எங்களை விட்டும் எல்லா விதமான நோய் நொடிகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக, கந்திஷ்டிகளை விட்டும் பாதுகாப்பாயாக, கண்ணேறுகளை விட்டும் பாதுகாப்பாயாக, கெட்ட ஜின் சைத்தான்களுடைய சேஷ்டைகளை விட்டும் பாதுகாப்பாயாக, கவலை துக்கம் துயரங்களை விட்டும் பாதுகாப்பாயாக, ஃபித்னா ஃபசாதுகளை விட்டும் பாதுகாப்பாயாக, கோல் சொல்வதை விட்டும் பாதுகாப்பாயாக, புறம் பேசுவதை விட்டும் பாதுகாப்பாயாக, பொய் சொல்லி திருவதை விட்டும் பாதுகாப்பாயாக, இட்டு கட்டுவதை விட்டும் பாதுகாப்பாயாக, அனைத்து விதமான இன்னல்களை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உனது கோப பார்வையால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பேராபத்துகள், அழிவுகள், கட்டிட இடிபாடுகள், யா அல்லாஹ் சுனாமி போன்ற நிலநடுக்கங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பஞ்சபூதங்களுடைய அனைத்து தொல்லைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வாழச் சொன்னார்களோ அவ்வாறு வாழக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லோருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியங்களை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், குடும்பத்தோடு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நிறைவேற்றக்கூடிய நல் பாக்கியத்தை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள்வாயாக. அந்த கஅபத்துல்லாஹை மீண்டும் மீண்டும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவிலே நின்று ஸலவாத்தும் சலாமும் கூறி பதில் தரக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா விதத்திலும் எல்லா இடங்களிலும் சத்திய சஹாபாக்களை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. பைத்துல் முகத்தஸிலே நின்று வணங்கக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அந்த பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றியை தந்தருள்வாயாக. அவர்கள் எதையெல்லாம் இருந்தார்களோ அதை விட சிறந்ததை அவர்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அந்த கண்ணீரை துடைக்க துடைத்து அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை தந்தருள்வாயாக, செல்வ செழிப்பான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. பெற்றோரை இழந்து வாழக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு இணக்கத்தை தந்தருள்வாயாக. பிள்ளைகளை இழந்து வாழக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு இணக்கத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா விதமான பொருட்செல்வங்களையும் அருட்செல்வங்களையும் அவர்கள் மீது சொரிவாயாக. யா அல்லாஹ், அந்த யகூதி நஸ்ராக்களை அழித்து ஒழிப்பாயாக. அவர்களுக்கு ஹிதாயத் இருந்தால் ஹிதாயத்தை வழங்குவாயாக, இல்லை என்றால் அவர்களை அழித்து ஒழிப்பாயாக. அவர்களுடைய அந்த தடாலங்களை பலகீனமடச் செய்வாயாக. யா அல்லாஹ், எல்லா விதத்திலும் நாங்கள் அவர்களுக்காக துஆ செய்யக்கூடிய பாக்கியங்களை தந்தருள்வாயாக. அவர்களுடைய ஈமானை போன்று எங்களுக்கும் உறுதியான ஈமானை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கும் நல்ல தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், கடைசி காலங்களிலே நாங்கள் நின் உன்னை நின்று வணங்கக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. கடைசி வரை நாங்கள் உனக்கு சஜிதா செய்து வாழக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. உனக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கடைசி நிலைகளே நல்ல நிலையிலே நல்ல நேரத்திலே உனக்கு வணங்கியவாறு நல்ல இடத்திலே உன்னை வணங்கியவாறு சுவனத்தை கண்ணால் கண்டவாறு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆசியை பெற்றவாறு உனது அருளை நாடியவது யா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்தவாறு எங்களுடைய ரூஹுகளை பிரியச் செய்வாயாக. யா அல்லாஹ், எந்த நிலையிலும் நாங்கள் உன்னை நின்று வணங்கக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தை செல்வங்களை பாதுகாப்பாயாக. அவர்களுக்கு வளமான நலமான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. அவர்கள் படிக்கக்கூடிய படிப்புகளிலே முதல் மதிப்பெண்கள் பெறக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ஈருலக கல்வியிலும் சிறந்து வழங்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. தீன்தாரிகளாக வளரச் செய்வாயாக. ஈமான்தாரிகளாக வளரச் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் ஈமானோடு வாழக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. பெற்றோர் சொல் பேணி நடக்கக்கூடிய குழந்தைகளாக ஆக்கி வைப்பாயாக. பெரியோரை மதிக்கக்கூடிய குழந்தைகளாக ஆக்கி வைப்பாயாக. சிறியவர்களிடம் அன்பு பாராட்டக்கூடிய குழந்தைகளாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் படித்த படிப்புகளிலே நல்ல மதிப்பெண்கள் பெற்று முதல் மதிப்பெண்கள் பெற்று பேரோடும் புகழோடும் நல்ல பதவிகளை பெற்று வாழக்கூடிய தௌஃபீக்கினை தந்தருள்வாயாக. எங்கள் கண்களுக்கு பின்பு எங்களுக்காக துஆ செய்யக்கூடிய குழந்தைகளாக அவர்களை வளரச் செய்வாயாக. அவர்களுடைய வாழ்க்கையை நீ பொறுப்பேற்றுக் கொள்வாயாக. வளமான நலமான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாதவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய எல்லா விதமான உள்ளங்களில் உள்ள அனைத்து ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. நீண்ட ஹயாத்தையும் குன்றா நலத்தையும் குவளையும் போட்டும் குழந்தை பாக்கியங்களை கொண்டு கண்குளிர்ச்சியான வாழ்க்கையை தந்தருள்வாயாக. யார் யாரெல்லாம் எந்தெந்த தேவைகளுக்காக துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய தேவைகளை பரிபூரணமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் இல்லங்களிலே கண்ணீர் வடிக்கக்கூடிய குமர்களுடைய பாக்கியங்களை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஆண் குமர்கள் பெண் குமர்கள் அனைவர்களுக்கும் நல்ல ஒரு ஜோடி பொருத்தத்தை தந்தருள்வாயாக. குழந்தை பாக்கியம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வங்களை தந்தருள்வாயாக. அதை விட பெரிய செல்வம் எதுவும் இல்லை. யா அல்லாஹ், குழந்தை செல்வங்களை தந்து அவர்களுக்கு மன மகிழ்ச்சியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களை யார் யாரெல்லாம் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவர்களை நீ கண்ணியப்படுத்துவாயாக. எங்களை யார் யாரெல்லாம் கேவலமாக அற்பமாக மதிக்கின்றார்களோ அவர்களுக்கு ஹிதாயத் இருந்தால் ஹிதாயத்தை வழங்குவாயாக. நல்ல புத்தியை வழங்குவாயாக. யா அல்லாஹ், அற்ப புத்திகளை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், ஒவ்வொரு வருடமும் பல வசதிகளை செய்து தரக்கூடிய இந்த குடும்பத்தார்களுக்கு நல்ல பாக்கியங்களை தந்தருள்வாயாக. அவர்களுடைய வணக்கங்களை ஏற்றுக்கொள்வாயாக. அவர்களுடைய தான தர்மங்களை ஏற்றுக்கொள்வாயாக. அவர்கள் செய்த எல்லா குற்றங்களையும் மறைத்து மன்னித்து இதன் பொருட்டால் அவர்களுக்கு நாளை மறுமையிலே நல்ல ஒரு சவாபை தந்தருள்வாயாக. இந்த தொழுகைக்காக இந்த வருடத்திலே யார் யாரெல்லாம் எந்தெந்த முறையிலே உதவியாக ஒத்தாசையாக செயல்பட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ உதவி புரிவாயாக. அவர்களுடைய எல்லா விதமான பரக்கத்துகளையும் அவர்களுக்கு தந்தருள்வாயாக. பொருள் செல்வத்திலும் அருள் செல்வத்திலும் பரக்கத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய வியாபாரங்களிலே பரக்கத்தை தந்தருள்வாயாக. தொழில் துறைகளிலே பரக்கத்தை தந்தருள்வாயாக. எங்கள் எல்லோருக்கும் ரிசுக்குடைய பரக்கத்தை தந்தருள்வாயாக. ஆரோக்கியத்தில் பரக்கத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களிடம் யார் யாரெல்லாம் இன்னும் என்னென்ன தேவைகளுக்காக துஆ செய்ய சொன்னார்களோ, எதை விட்டும் பாதுகாப்பு தேடினார்களோ, அத்தனை நோய் நொடிகளை விட்டும் அவர்களை பாதுகாப்பாயாக. அத்துணை செயல்களுக்கும் நல்ல நற்கூலிகளை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் நீ வணங்கக்கூடிய அந்த நோய் நொடிகளை இருந்து நாங்கள் படிப்பினை பெறக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோய்கள் நொடிகளால் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. யா அல்லாஹ், அதுபோன்று எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் பாலிப்பாயாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே நாங்கள் வணக்கிய அனைத்து வணக்கங்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. அனைத்திற்கும் நல்ல சவாபை எங்களுக்கு தந்தருள்வாயாக. இந்த துவாவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும், உனது பரந்து விரிந்த கிருபையின் பொருட்டாலும், உனது இறை நேசர்கள், நல்லடியார்கள், சுஹதாக்கள், சஹாபாக்கள் அனைவர்களின் பொருட்டாலும், யா அல்லாஹ், இங்கு குழுமி இருக்கக்கூடிய பெரியோர்கள், பலகீனமான பெண்கள், இன்னும் பாவமறியாத குழந்தை செல்வங்கள், இன்னும் ஹாஜிமார்களுடைய பொருட்டாலும் இந்த துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த துவாவை இந்த புனிதமிக்க நாளின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. உனது திருவேதத்தின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தம் வகினா அதாபன்னார். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா.